ஒவ்வொரு பதவி காலத்திலும் முத்திரை பதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் தொண்ணூத்தாறு வரை அவரது முதல் பதவிக்காலம். அந்த பதவிக்காலத்தில்தான் தொட்டில் குழந்தைகள் திட்டத்தை அவர் கொண்டு வந்தார். அனைத்து மகளிர் காவல் நிலையங்களை கொண்டு வந்தார். இப்படி அடுத்த பதவிக்காலம் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறு வரை, அந்த பதவிக்காலத்தில் தான் புதிய வீராணம் திட்டத்தை கொண்டு வந்தார். சந்தன கடத்தல் வீரப்பனுடைய அட்டகாசத்திற்கு முடிவு கட்டினார். வீடுகளில் மழைநீர் சேகரிப்பு திட்டம் என்ற ஒரு அற்புதமான சிந்தனையில் உதித்த திட்டம் அவருடைய திட்டம். இப்படி ஒவ்வொரு பதவிக்காலத்திலும் செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பதினாறு அதில்தான் அவருடைய பெயரை இன்றைக்கும் நினைவு கூறக்கூடிய அம்மா உணவகம் என்கிற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தார். இட்லி ஒரு ரூபாய்க்கு, அதே போல சாம்பார் சாதம் ஐந்து ரூபாய்க்கு, சப்பாத்தி, இதெல்லாம் ஒரு ம மலிவான விலையிலே கொடுத்து ஏழை மக்கள், அதே போல வெளியூரிலிருந்து இங்கே வந்து தங்கி பணியாற்றுகிறவர்கள், குடும்பத்தை விட்டு வந்து இங்கே வந்து பணியாற்றி சென்னையிலே பணியாற்றி குடும்பத்திற்கு ஏதாவது சேமித்து அனுப்ப முடியுமா என்று கருதக்கூடிய ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. அவர்களுக்கெல்லாம் பயனளிக்கக்கூடிய அம்மா உணவகம் திட்டம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். அவருடைய சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சென்னைக்கு முந்தைய திமுக ஆட்சியால் நிறைவேற்ற முடியாத வீராணம் நீர் நீரை கொண்டு வந்து சென்னையின் தாகத்தை தீர்த்தவர் அவர். சட்டம் ஒழுங்கு முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் இருந்தது. அவருடைய ஆட்சியிலே இந்த ரவுடிகள் அட்டகாசம்லாம் செய்ய முடியாது.